அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 Group 4 2025 Tamil தகுதி தேர்வில் நீங்கள் தமிழில் 85 வினாக்கள் இருக்குது இலக்கணத்தில். அதில் நீங்கள் முழுமையான மதிப்பெண் பெறணும் அப்படின்னாலே ரொம்ப சிம்பிள். 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்க தமிழ் பாட புத்தகத்தில் இருக்க மொழித்திறன் பயிற்சியை நீங்கள் நல்லா நிறைவு செஞ்சு படித்தாலே போதும். அதுக்காக தான் நம்ம இந்த முதல் வீடியோ கொடுத்துருக்கோம், 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை. ஏன் நம்ம எடுத்த உடனே 10ஆம் வகுப்புலேருந்து கொடுக்குறோம் அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வு வந்து 10ஆம் வகுப்பு தகுதியில் தான் கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு மொத்தம் 9 இயல் இருக்குது. அந்த 9 இயலில் முதல் இயலுக்கான கூடுதல் வினாக்கள் தான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகம் இயல் 1. இதில் உங்களுக்கு உதவும் வகையில் கலைச்சொற்கள் நீங்களாக, சொல்லும் பொருளும் நீங்களாக ஒரு 28 கேள்விகள் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். தயவு செய்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு 2 கேள்விகளாவது வரும் எல்லா போட்டித் தேர்வுக்கும். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு 10ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்புக்கான அனைத்து மொழித்திறன் பயிற்சிகளும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் நாள்தோறும். இயல் 1 கூடுதல் வினாக்கள் மொழித்திறன் பயிற்சி முதல் இயல். மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழ் அழகனார் குறிப்பிடுவது டேஸ். தமிழ் அழகனார் சிலேடை மொழி கவிஞர், சந்த கவிமணி என அனைவராலும் அழைக்கப்பட்டவர். அப்போ அது ஒரு கேள்வி. சந்த கவிமணி என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் அழகனார். அவர் தமிழையும் கடலையும் இணையாக வச்சு ஒரு பாடல் பாடியிருக்கார். அதோட புக் பேக் கொஸ்டின் தான் இது. மெத்த வணிகனன் எனும் தொடரில் தமிழ் அழகனார் குறிப்பிடுவது வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். அப்போ கடலுக்கு எது அழகு? மிகுதியான வணிக கப்பல்கள். தமிழுக்கு எது அழகு? ஐம்பெரும் காப்பியங்கள். ஐம்பெரும் காப்பியங்கள் அந்த வார்த்தையை முத முதல்ல குறிப்பிட்டவர் மயிலைநாதர். மயிலைநாதர் தன்னோட உரையில் குறிப்பிடுறாரு. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சிலப்பதிகாரம், மணிமேகலை தமிழின் இரட்டை காப்பியங்கள். இதனுடைய பா என்ன இனம் அப்படின்னா ஆசிரியர் பா, அதாவது அகவர் பா. பாருங்க, ஒரு கேள்வி தொடர்பாக நம்ம எத்தனை வினாக்கள் கொடுக்குறோம் அப்படின்னு. கேள்வி நம்பர் 2. அப்போ மொதல் வினாக்கு என்ன பதில் அப்படின்னா, கடலுக்கு எது அழகுன்னு கேட்டிருக்காங்க, மிகுதியான வணிக கப்பல்களும். தமிழுக்கு எது அழகுன்னு தமிழ் அழகனார் குறிப்பிட்றார் அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்களும். கேள்வி நம்பர் 2, தமிழ் சொல்வளம், தேவநாய பாவாணர் ஆராய்ச்சி கட்டுரையிலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு கேள்வி. காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். அப்போ இது கூட கேள்வி கேட்கலாம். நிலத்துக்கு நல்ல உரங்கள் எவை? காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும். அந்த தோகைன்றது கரும்போட நுனி பகுதியில் வெட்டி போடுறாங்கல்ல, அதான்.
இத்தொடரில் காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் என்பது எதை குறிக்கும்? சருகும் சண்டும். அப்போ காய்ந்த இலைக்கு என்ன தமிழ் பெயர்? சருகு. காய்ந்த தோகைக்கு என்ன பெயர்? சண்டு. காய்ந்த இலைக்கு என்ன பெயர்? சருகு. காய்ந்த தோகைக்கு என்ன பெயர்? சண்டு. கேள்வி நம்பர் 2. கேள்வி நம்பர் 3. என் தமிழ்னா என்பதை பிரித்தெழுதுக. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. சென்டென்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயரும் வினையால் அணையும் பெயரும் முறையே. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது அப்படின்ற ஒரு தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயரும் வினையால் அணையும் பெயரும் என்னென்னு கேட்டிருக்காங்க. அப்போ தொழில் பெயர் அல் தல் என விகுதி பெற்று முடியணும். அப்போ இது பாடல் அப்படின்னு முடியுது. அடுத்து பாருங்கள், வினை செய்யும் கருத்தாவை குறிப்பதனால கேட்டவர். ஏன்னா ஏற்கனவே சொன்ன ரொம்ப சிம்பிளாக இருளில் முடிஞ்சாலே அது வினையால் அணையும் பெயர் தான். அப்போ ஆன்சர் என்னது? பாடல் மற்றும் கேட்டவர். பாடல் என்பது தொழில் பெயரை குறிக்கும், கேட்டவர் என்பது வினையால் அணையும் பெயரை குறிக்கும். இப்போ ஓட்டுநர் அது வினையால் அணையும் பெயர் தான். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணி வகைகள். பாடத்தோட தலைப்பு தமிழ் சொல்வளத்தில் லாஸ்ட் பக்கத்தில் இருக்கும். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணி வகை. எள்ளில் இருந்து எண்ணெய் எடுத்தலின் மிஞ்சுவதை குறிக்கும் சரியான தமிழ் சொல்லுது புண்ணாக்கு. நம்ம வழக்காடு மொழியில் சொல்லுவோம். அதுக்கான ஆகச்சிறந்த தமிழ் சொல் பின்னாக்கு. அப்போ எள்ளுல இருந்து தான் எதை எடுப்பாங்க? நல்லெண்ணெய் எடுப்பாங்க. செக்கில் ஆட்டுவாங்க. அந்த செக்கில் மீதி இருக்கிறதான் பின்னாக்கு அப்படின்னு பயன்படுத்துவாங்க தமிழில். மாடுகளுக்கு கொடுக்கப்படும் ஒரு உணவாக பயன்படுது. எள்ளிலிருந்து எண்ணெய் எடுத்தலின் மிஞ்சுவதை குறிக்கும் சரியான சொல் பின்னாக்கு. அடுத்து செய்யுளிசை அளபடையை டேஸ் எனவும் அழைப்பர். செய்யுளிசை அளபடையை டேஸ் என்றும் அழைப்பர்னா இசை நிறை அளபடை. அப்போ செய்யுளிசைக்கு இன்னொரு பேர் என்ன? இசை நிறை அளபடை. மொத்தம் அளபடைனா நீண்டு ஒலித்தல். ஒரு லைனில் சொல்லிடுறேன். அளபடைனா நீண்டு ஒலித்தல். அது ரெண்டாக பிரிக்கிறாங்க, உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடையில் எத்தனை இருக்குன்னா 3. செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை. செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை. புரியுதுங்களா? இதில் செய்யுளிசைக்கு அளபடைக்கு இன்னொரு பேர் என்னன்னா இசை நிறை அளபடை. கேள்வி நம்பர் 2. இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் கொண்டவர் யார்? ரா. இளங்குமரனார். இவர் தான் திருவள்ளுவர் பெயரில் திருவள்ளுவர் தவச்சாலையை திருச்சி மாவட்டத்தில் அல்லூரில் தொடங்கி வச்சிருக்காரு. தமிழ் பெருங்காவலர்.
இவர் தமிழுக்கு செய்த தொண்டுகள் பல. அது மட்டும் இல்லாமல் தனித்தமிழ் இயக்க வரலாறு இப்படி ஏகப்பட்ட நூல்களை எழுதியிருக்காங்க. அப்போ இமைகளை மூடி எழுதும் ஆற்றல் கொண்டவர் ரா இளங்குமரனார். தமிழ் வழி திருமணத்தை நடத்தி வச்சவர். உரண அசை ஈ, உரண அசை ஈ, ஈல முடிஞ்சிருக்கு. இதில் பயின்று வரும் அளபடை எதுனா சொல்லிச அளபடை. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிடுவோம். உயிரளபடை 3 சொன்னோம். செய்யுளிசை அல்லது இசை நிறை, அதோட வார்த்தை ஆள முடியணும். அடுத்து இன்னிசை உம்முன்னு முடியணும். கெடுப்பதும் சாவார்க்கு மற்றார், அந்த வார்த்தை பார்த்தீங்களா, இம்மு உம்முன்னு முடியணும். சொல்லிசை அப்படின்னா ஈயில் முடியணும். அப்போ இங்கே வார்த்தை எதில் முடிஞ்சிருக்கு? ஈயில் முடிஞ்சிருக்கு கண்டிஷன்ஸ் படி. அப்போ என்ன அளபடை? சொல்லிசை அளபடை. தொழில் செய்யும் கர்த்தாவை குறிப்பது வினையால் அணையும் பெயர். தொழில் செய்யும் கர்த்தாவை குறிப்பது வினையால் அணையும் பெயர். எகிலங்கிய வெகுவார்கில்லை, இதில் ஆயுத எழுத்து வந்திருக்கு, பார்த்தாலே சொல்லிடலாம். ஒற்றளபடை. ஆயுத எழுத்து வந்தாலும் என்னது? ஒற்றளபடை. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். அரங்கம்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதில் 2 இங்கு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அரங்கத்துக்கு 2 இங்கு போட்டால் அது ஒற்றளபடை தான். அடுத்து மலர்விழி பாடினால், இத்தொடரில் மலர்விழி என்பது எழுவாய், பாடினால் என்பது வினை. அப்போ ஒரு எழுவாய் வினையோட கொண்டு முடிஞ்சிருக்கு, அதனால் இது என்னது? தொடர்மொழி. யார் பாடுனா? மலர்விழி தான் பாடியிருக்காங்க. அல்லது மலர்விழி என்ன செய்தால் பாடினால். அப்போ இது எதுக்கு எடுத்துக்காட்டு? தொடர்மொழிக்கு எடுத்துக்காட்டு. மொழி 3 வகைப்படும்: தனி, தொடர், பொது. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. அப்போ இதில் இதுக்கு எதுக்கு எடுத்துக்காட்டுன்னா தொடர்மொழிக்கு எடுத்துக்காட்டு. தனிமொழிக்கு எடுத்துக்காட்டு வா, போ, வை, கை, கண் அப்படின்ற வார்த்தை அனைத்துமே. பொதுவான மொழிக்கு எடுத்துக்காட்டு எட்டு, வேங்கை, பலகை அந்த மாதிரி வர்றதெல்லாம் பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு. பொதுமொழிக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா தனித்து நின்று ஒரு பொருளையும் பிரித்து நின்று வெவ்வேறு பொருளையும் குறிக்கும். இதுதான் கண்டிஷன்ஸ்பா பொது சொல்லுக்கு எடுத்துக்காட்டு. அதாவது பொதுவான மொழி இந்த 3 கேட்டகரியில் தனி, தொடர், பொது அப்படின்னு 3 சொன்னேன்ல, அதில் பொதுக்கான கண்டிஷன் என்னென்னா தனித்து நின்று ஒரு பொருளை தரணும், அந்த சொற்களை பிரித்தா இன்னொரு பொருள் தரணும். இப்போ எடுத்துக்காட்டு வேங்கை அப்படின்னு கொடுத்துருக்கோம். வேங்கைன்றது ஒரு உயிரினம், ஒரு விலங்குன்னு வச்சுக்கலாம். அடுத்து வேகின்ற கை, வேகின்ற கை, அப்போ அது இன்னொரு அர்த்தம். இப்போ எட்டுன்னு சொல்கிறோம், எட்டுன்றது ஒரு எண்ணை குறிக்கும். எல் கூட்டல் து, எல்லை உன். அந்த மான்றோம், அந்த மான்றது ஒரு இடப்பெயர், அந்த மானையும் குறிக்கும். வைகைன்னு சொல்கிறோம், வைகைன்றது ஒரு ஆறையும் குறிக்கும், கையை வைக்கின்றது அப்படின்னு குறிக்கும். இந்த மாதிரி தமிழில் பொதுமொழிக்கு ஏகப்பட்ட எடுத்துக்காட்டு இருக்குது.
பொருந்தும் வினை வரிசையை தேர்ந்தெடுக்க. பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக்க. ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள். வினை முற்று வந்தான், கரெக்டு தான். வினை முற்று வந்தான். தொழில் பெயர் எய்தல், தொழில் பெயர் எய்தல். முதல் நிலை தொழில் பெயர் கெடு. அது கேடுன்னு மாறி இருந்துச்சுன்னா, ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பாக மாறி இருந்தால் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். சுடு சூடு, கெடு கேடு அப்படின்றது. அப்போ இங்கே கெடு தான் வந்திருக்கு, முதல்நிலை தொழில் பெயர். வினையடி கட்டு. வினையடி ஒரு செயலை செய்கிறது. இப்போ புல்லை என்ன செய்யணும்? கட்டணும். புல்களை அணைச்சி என்ன செய்யணும்? கட்டணும். விறகு என்ன செய்யணும்? கட்டணும். அப்போ அதான் வினையடி. அப்போ வினை முற்றுன்றது வந்தான் எடுத்துக்காட்டு. தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு எய்தல். முதல்நிலை தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு கெடு. வினையடிக்கு எடுத்துக்காட்டு கட்டு. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் க. சச்சிதானந்தன். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் க. சச்சிதானந்தன். மொழி ஞாயிறு என அழைக்கப்பட்டவர் தேவநேய பாவாணர். போன வருஷம் குரூப் 4ல் கூட கேட்டிருந்தாங்க, எனக்கு மனைவியும் உண்டு மக்களும் உண்டு அதோடு சேர்த்து மானமும் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். போன வருஷம் கொஸ்டின்ஸில் கேட்டிருந்தாங்க குரூப் 4ல். தேவநேய பாவாணர் கண்டிப்பாக எப்பயுமே ஒரு சில கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் தேவநேய பாவாணர். நீங்கள் தேவநேய பாவாணர் படிக்கணும் அப்படின்னா 8ஆம் வகுப்பு ஓல்டு புத்தகத்தில் இருக்கும். சமச்சீருக்கு முன்னாடி இருக்க ஓல்டு புத்தகத்தில் அகர வரிசை அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும், அதில் இருப்பாங்க. மொழி ஞாயிறுன்றதை தனியாக ஒரே ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க. ஜி போ பற்றி இருப்பாங்க. கேள்வி நம்பர் 16. நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலை எழுதியவர் முனைவர் சேதுமணி மணியன். அறிவை விரிவு செய்யல இருக்கும். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலை எழுதியவர் முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்ற நூலை எழுதியவர் மா நன்னன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்ற நூலை எழுதியவர் மா நன்னன். பச்சை நிழல் என்ற நூலின் ஆசிரியர் உதயசங்கர். பச்சை நிழல் என்ற நூலின் ஆசிரியர் உதயசங்கர். பின் வருவனவற்றுள் எது பொதுமொழி? 8. பின் வருவனவற்றுள் எது பொதுமொழி? 8. இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின்பா. தென்னன் என குறிப்பிடப்பட்ட மன்னன் பாண்டியன். தென்னன் என குறிப்பிடப்பட்ட மன்னன் பாண்டியன். பாவலவேறு பெருஞ்சித்திரன் இயற்பெயர் துரைமாணிக்கம். பாவலவேறு பெருஞ்சித்திரன் இயற்பெயர் துரைமாணிக்கம். தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. தமிழிலம், தமிழ் சிட்டு, தென்மொழி ஆகிய இதழுக்கு சொந்தக்காரர். இந்த மூன்று இதழ்கள் மூலமாக தமிழ் உணர்வை எங்கும் பரப்பியவர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலை இயற்றியவர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலை இயற்றியவர் ராபர்ட் கால்டுவெல். 1856, 1856. கேள்வி நம்பர் 24. வினையே பெயர் தன்மையாகி வினையை உயர்த்தி நிற்பது தொழில் பெயர் தான். வினையே பெயர் தன்மையாயிரும். இப்போ ஆடுதல் அப்படின்னு இருக்கு. அதில் ஆடுன்றது எதை குறிக்குது? வினையை குறிக்குது. அதே பெயராக மாறிடுது. யார் ஆடுறா தெரியாது, ஆனால் ஆடுறாங்க.
வினையை உணர்த்துது. என்ன செய்கிறாங்க அவங்க? ஆடுறாங்க. அப்போ முடிஞ்சு போச்சு, ஆடுதல். அப்போ அது எதை குறிக்குது? தொழில் பெயர். வினையே பெயர் தன்மையாகி வினையே உணர்த்த வருவது எது? தொழில் பெயர். செய்யுளில் ஓசை குறையாத இடத்தும் இனிய ஓசைக்காக வரும் அளபடை இன்னிசை அளபடை. செய்யுளில் ஓசை குறையாத போதும் இனிய ஓசைக்காக ஏற்படுத்தப்படும் அளபடை இன்னிசை அளபடை. கெடுப்பதும் சாவார்க்கு மாற்றாருங்கே அந்த திருக்குறள் வரும்ல, அதில் இருக்கிறது. கருக்கள் என்னும் சொல் குறிப்பது இளநெல் அல்லது இளமையான நெல். தமிழ் சொல்வளம் பாடத்தில் இருக்குது. கருக்கள் என்ற சொல் குறிப்பது இளமையான நெல் அல்லது இளநெல் அல்லது பசுமையான நெல். புதிய உரைநடை என்னும் நூலின் ஆசிரியர் எழில் முதல்வன். புதிய உரைநடை என்னும் நூலின் ஆசிரியர் எழில் முதல்வன். இந்த நூல் என்ன விருது வாங்கியிருக்குன்னா நடுவண் அரசு வழங்கக்கூடிய சாகித்ய அகாதமி விருது பெற்றது. அப்போ இதை கூட ஒன்லைன் கொஸ்டின் கேட்கலாம். எழில் முதல்வனின் எந்த நூல் நடுவண் அரசு வழங்கிய சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது அப்படின்னா புதிய உரைநடை. அல்லது புதிய உரைநடை என்னும் நூலுக்கு எந்த பரிசு கிடைத்தது, எந்த பரிசு கிடைத்ததுன்னா சாகித்ய அகாதமி விருது. யாருக்காக கிடைச்சிச்சுன்னா எழில் முதல்வன். லாஸ்ட் கேள்வி 28. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தருவது பொதுமொழி. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தருவது பொதுமொழி. நான் தெளிவாகவே இதை விளக்கிட்டேன். மொழி 3 கேட்டகிரி, தனி, தொடர், பொது. எப்பயுமே பொதுவான வச்சு தான் கேள்வி வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி.